வணக்கம். அதாவது போக்கற்ற போக்குவரத்து துறை, அது அப்படித்தான் இப்போ சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த போக்குவரத்து துறையில் அரசு பேருந்துகள் மக்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருக்குது, இன்னும் அதை நவீனப்படுத்தி பயனுள்ளதாக ஆக்கலாம். அதாவது தமிழ்நாடு பூரா இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளர்கள், ஓட்டுநர், நடத்துனர், பொறியாளர்கள், மற்ற இதர பணியாளர்கள், இப்படி இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளர் பணியிடங்கள் காலியாக இருக்குது தமிழ்நாட்டில் போக்குவரத்து துறைக்கு மட்டும் அரசு பேருந்தில். ஆனால் தலைநகர் சென்னையில் மட்டும் ரெண்டாயிரம் ஊழியர்கள் பற்றாக்குறை. அதாவது ஐநூறு பஸ்ஸு நல்ல தரமான பேருந்து இயக்கப்படாமல் இருக்குது. அந்த இயக்கப்படாமல் இருக்கிற பேருந்தை இயக்கணும்னா ரெண்டாயிரம் பேர் வேணும். ரெண்டு ஷிஃப்ட் போட்டு ரெண்டு கண்டக்டர், ரெண்டு ரெண்டு நடத்துனரும், ரெண்டு ஓட்டுநரும். அது என்ன அது அதை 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 நியமனம் பண்ணினா அந்த ஐநூறு ப பேருந்தும் இயங்கும். ரோட்டில் அவ்வளோ பேரும் சேராட்டவை நம்பி கிடக்கான். ரோட்டில் அவ்வளோ பேரும் சென்னையில் தலைநகரில் பஸ்ஸுக்கு ஒவ்வொருத்தனும் இப்போ பஸ் வந்துடும், அப்பவும் பஸ் வந்துடும், காற்று கிடக்கான். எட்டரைக்கு வரக்கூடிய பஸ்ஸு ஒம்போதரைக்கு வேற ஒரு பேருந்து வருது. ஏன்னா அந்த இடையில வரக்கூடிய ஒம்பது டு ஒம்போதரைக்குள்ளே வரக்கூடிய இரண்டு மூன்று பேருந்துகள் அங்கே டெப்போவில் கிடக்கு, பணிமனையில் பணி செய்யாமல் படுத்து கிடக்கு. எவ்வளவு ஒரு அவல நிலை பார்த்தீங்களா? அது அதிகாரிகள்கிட்ட கேட்டால் அந்த அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் ரொம்ப வேலையை குறைக்கிறதுக்கு ஐடியா பண்ணுதாங்க. இந்த பணியாளர்களை நியமித்தாலே தடங்கள் இல்லாமல் மக்களுக்கு அந்த பேருந்து அந்த அந்த பயன்பாடு அதிகரிக்கும், அப்போ லாபமும் அதிகரிக்கும். எந்த தங்கு தடை இல்லாமல் நிர்வாகம் சீராக நடக்கும். நிர்வாக சீர்கேட்டுக்கு காரணமே பணியாளர்கள் இல்லை, வேலை செய்ய ஆள் இல்லைன்னா எப்ப என்ன வேலை நடக்கும்? ஒரு வேலையும் நடக்காது. என்னத்தை இவங்க செய்கிறாங்க? அரசு இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிடுற மாதிரியே தெரியல. அரசு ஊழியர்கள்லாம் ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில், அதான் அவங்க தவறு செய்கிறதுக்கு காரணமே அரசு இந்த மாதிரி சரியில்லாத ஒரு சூழ்நிலை தான் அவங்களுக்கு தவறு செய்கிறதுக்கு தூண்டப்படுதாங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். அதிகாரிகள் தவறு செய்கிறதுக்கு காரணமே அரசு தான். அரசு சரியான முறையில் அவங்கள கையாண்டா ஒருத்தரும் தப்பு செய்ய மாட்டான். ஏன்னா ஒருத்தரும் பிச்சைக்காரன் கிடையாது, எல்லாரும் நல்லா கை நிறைய சம்பளம் வாங்குறான். தவறான அணுகுமுறையால் தான் அரசாங்கம் அவங்கள கெடுக்கு. சில பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ஓவராக ரொம்ப செல்லம் கொடுத்து வடவர்த்தம் இல்லாமல் ஒரு கூறுகட்ட பிள்ளையாக வளர்த்துருவாங்க. அது தருதலை பிள்ளையாக ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் அரசாங்கமும் அரசு அதிகாரிகளை எப்படி கையாளணுங்கிற முறை தெரியாமல் அவங்க தவறுக்கு மேலே தவறை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த போக்குவரத்து துறை ஏன் போக்கற்ற போக்குவரத்து துறைன்னு சொல்லியிருக்கோம்னா, இந்த போக்குவரத்து துறை ஒரு போக்கத்த துறை அப்படிதான் சொல்லணும். நம்ம ஊரில் போக்கத்த பைய அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லுது. இப்போ அரசு அவங்க அதிகாரிகள்லாம் என்ன நினைக்காங்க, எது இந்த போக்குவரத்து துறை அதிகாரிகள்லாம் என்ன நினைக்காங்க, இந்த பணியாளர்களுக்கு பதில் நம்ம நியமனம் போடுறதுக்கு பதிலாக ஒப்பந்த அடிப்படையில் ஒப்பந்ததாரர்கிட்ட தனியார்கிட்ட இதை நம்ம விட்டுறலாம், டெண்டர் விட்டுறலாம் அப்படின்னு அதிகாரிகள் அதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு ஆளை நியமனம் பண்ணினாலும் ஒப்பந்ததாரர்கள்ட்ட இவங்களை தான் வச்சு வேலை செய்யணும், அவங்கள வச்சு வேலை செய்யக்கூடாதுன்னு அரசாங்கம் ஒரு கோரிக்கை எதுவுமே வைக்க முடியாது, நிர்பந்தம் பண்ண முடியாது. அவன் ஒப்பந்தக்காரன் அவன் இஷ்டத்துக்கு அவன் ஆட்களை வைப்பான். அப்போ தமிழ்நாட்டில் தமிழர்கள் குறைஞ்ச சம்பளத்துக்கு அமர்த்த முடியாது, அதிகமாக சம்பளம் கேட்பான்னு அவன் அஞ்சுவான். அப்படி அஞ்சும் போது அவன் வடக்கிருந்து வட மாநிலத்திலிருந்து கொஞ்சம் சௌரியமாக சோப்பாட்டுக்கும் சப்பாத்தி உருளைக்கிழங்கு ரெண்டு மூணு அரிசியை வாங்கி போட்டால் ஏதோ முந்நூறு முந்நூற்றம்பது சம்பளம் கொடுத்தா வேலை செய்யறதுக்கு தயாராக வடக்கிருந்து வராங்க. வட வட மாநிலத்துக்காரங்க அவங்க கஷ்டத்தில் வராங்க. அந்த தொழிலாளர்களை பயன்படுத்தி இந்த ஒப்பந்த வேலைகளெல்லாம் செய்வாங்க. ஆக போக்குவரத்து துறையிலையும் ஒப்பந்த அடிப்படையில் வட மாநிலத்துக்காரங்க வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்களுக்குத்தான் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், வாய்ப்பு பெருகும். தமிழன் கடைசியில் போக்குவரத்து துறையிலையும் வேலை வாய்ப்பு இல்லாமல் தெருவில் நிற்க போகிறான். அடுத்து கல்வித்துறை.